விரும்பாமல் வளர்ந்தார்கள். ஒரு சமயம் ஸ்ரீராமர் அஸ்வமேதா யாகம் நடத்த நினைத்தார். அஸ்வமேதா யாகம் செய்ய வேண்டுமானால் அந்த மன்னன் ஒரு குதிரையை அண்டை நாட்டுக்கு அனுப்புவான். அந்த மன்னனுடன் போரிட விரும்பாத அண்டை நாட்டு அரசர்கள் அந்த குதிரையை தமது நாட்டில் உலவ விடுவார். அப்படி இல்லாமல் அவ்வூர் அரசர் அந்த குதிரையை பிடித்து கட்டிவிட்டால் அந்த நாட்டின் மேல் போர் புரிந்து அந்த நாட்டை வென்ற பிறகுதான் அஸ்வமேதா யாகம் செய்ய வேண்டும் என்பது யாக விதி. அதனால் அஸ்வமேதா யாகம் செய்ய விரும்பிய ராமர் தன் குதிரையை அனுப்பினார். அந்த குதிரை ராமரின் பிள்ளைகளான லவகுசா வாழ்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்தது. ராமரின் பிள்ளைகள் அந்த குதிரையை பிடித்து கட்டினார்கள். இதனால் ஸ்ரீராமர் தன் குதிரையை பிடித்து கட்டியவர்கள் தம்முடைய பிள்ளைகள் என்று அறியாமல் போர்ப்படையை அனுப்பினார். ஆனால் ராமர் அனுப்பிய போர்ப்படை தோல்வி அடைந்தது. இதை அறிந்த ராமர் அவரே நேரடியாக வந்து லவகுசாவுடன் போரிட்டார். ஆனால் போர் முடிவதாக இல்லை. இதை அறிந்த